ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாயிநாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தையே, நீ உன் அன்பான ஒருவரை தேடி வருகிறாய். விரைவில் அவர் உன்னிடம் வருவார். அது யார், எப்படி வருவார் என்பதை கண்டுபிடி. நீ பல நாட்களாக காத்திருந்த நல்ல செய்தியை நான் உனக்கு கொண்டு வந்துள்ளேன். என் வார்த்தைகளில் என் வார்த்தைகள் உனக்கு நல்ல செய்தியாக இருக்கும். உன் மனம் வலிக்கும் வலியை அது குறைக்கும். என் வார்த்தைகள் உனக்கு ஒரு நல்ல மருந்தாக வேலை செய்யும். நீ எதற்காக கஷ்டப்படுகிறாய்? ஆனால் நீ என்னிடம் கேட்கிறாய், நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று. என் முன் அடிக்கடி இப்படியே சொல்கிறாய். நீ ஏன் என்மேல் நம்பிக்கை இழந்து விட்டாய் தங்கமே? அதற்கெல்லாம் நீ பதில் சொல்லத்தான் நான் உங்கள் முன்னாடி வந்திருக்கிறேன். இதைத்தான் நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு ஒரு பலத்தை தரும், ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். நீங்கள் நேசிக்கும் நபர், இவ்வளவு காலமாக நீங்கள் காத்திருந்த நபர் மிக விரைவில் உங்களுடன் இணைவார். உங்கள் வாழ்க்கையில் ஒருவரை இவ்வளவு அதிகமாக நேசிக்கிறீர்களா? அந்த நபர் உங்கள் வாழ்க்கை என்று நீங்கள் நினைத்த வாழ்க்கையை உங்களை விட்டு சென்றபோது நீங்கள் எவ்வளவு வலியை உணர்ந்தீர்கள், எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளானீர்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. குழந்தை, எத்தனை நாட்கள் உணவு அல்லது தூக்கம் இல்லாமல் அந்த நபரை பற்றி யோசித்து யோசித்தது என்று எனக்கு நன்றாக தெரியும். அந்த நபர் எல்லா நேரங்களிலும் இப்போது கூட உன்னுடன் தான் இருக்கிறார். உங்கள் மனம் அந்த நபரை பற்றி சிந்திக்க தொடங்குகிறது. நீங்கள் உங்கள் உயிரை விட அதிகமாக நேசித்த நபர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரத்தில் அதுதான் உங்கள் வேதனை விதி. அந்த விதி எதிர்பாராத காரணங்களுக்காக உங்கள் இருவருக்கும் வலியை ஏற்படுத்தியது. அந்த விதி எவ்வளவு காலமாக உங்களை அவர்களிடமிருந்து விலக்கி வைத்திருந்தது. உங்கள் நன்மை, உங்கள் பொறுமை, உங்கள் தூய அன்பு ஆகியவற்றை நான் அவர்களுக்கு தெரியப்படுத்தினேன். உங்களுக்கு இடையே தோன்றிய மேகங்கள் அனைத்தும் இரண்டு பேர் காணாமல் போயிருந்தார்கள். அந்த நபர் உங்கள் இதயத்தை தொந்தரவு செய்த காயங்களை பற்றி இப்போதுதான் சொல்லியிருந்தார். அவர் யோசிக்க ஆரம்பித்தார். குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒருபோதும் கண்ணீர் வரக்கூடாது. மகிழ்ச்சி கண்ணீர் மட்டுமே வர வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், பாபா, நீங்கள் இந்த செய்தியை இவ்வளவு தாமதமாக எனக்கு சொல்கிறீர்கள். நீ ஏன் என்னை இவ்வளவு நாட்களாக கஷ்டப்படுத்துகிறாய் என்று உனக்கு சந்தேகம் இருக்கலாம். சில மாற்றங்களை செய்ய வேண்டிய நேரம் வர வேண்டும். அப்போது அது எப்படிப்பட்ட நபர் இருப்பினும் நீங்கள் அவனுக்கு உணர்த்த வேண்டும். அவன் தானே செய்த தவறுகள் அதற்கு கொஞ்ச நேரம் எடுக்கும் இல்லையா? இப்போது அந்த நேரம் கடந்துவிட்டது. அதனால்தான் அவன் செய்த தவறுகளை உணர்ந்து உன்னை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தான். உன் வாழ்க்கையில் ஏற்கனவே நல்ல விஷயங்கள் உள்ளன. கடிகாரம் தொடங்கிவிட்டது குழந்தையே. வரவிருக்கும் நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாக இருக்கட்டும். உங்கள் தந்தை என்ன செய்தாலும் அவர் அதை உங்கள் நன்மைக்காகவே செய்கிறார். கடினமான காலங்களில் யாராவது உங்களுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் எப்போதும் இருப்பேன். உன்னுடன் அம்மா யார் உன்னை விட்டு சென்றாலும் உன் அப்பா உன் கையை ஒருபோதும் விடமாட்டார். நான் பலமுறை உன்னிடம் சொன்னேன். ஆனால் என் மீதான உன் நம்பிக்கை குறைந்து விட்டது.
பொறுமையை காட்டி என்னை நம்பு. அதனால் என் குழந்தை, நீ விரும்பும் உறவை மிக விரைவில் சந்திக்க வைப்பேன். நான் உனக்கு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். அவற்றை கவனமாக கேள். குழந்தையே, இந்த முறை உனக்கு வந்திருக்கும் பிணைப்பை அவமதிக்காதே. பொறுப்பற்று எதையும் செய்யாதே. அர்த்தமற்ற செயல்களால் அதிலிருந்து உன்னை விலக்கிக் கொள்ளாதே. தவறான புரிதல்களும் அர்த்தமற்ற வார்த்தைகளும் எந்த பிணைப்பும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்க வேண்டும். அது வேதனையாக இருந்தாலும் பொறுமையுடன் அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். உன் கோபம்தான் பிணைப்புகளை பிரிக்கிறது என்பதை நினைவில் கொள். உனக்கு துரதிருஷ்டம் இல்லை. உறவு ஏன் இவ்வளவு தூரம் விலகி இருக்கிறது என்பதை நினைவில் கொள். இவ்வளவு நாளா உன்னிடமிருந்து தானே. இப்போதைக்கு கவனமாக இரு. நான் உன்னை தேடி வருவேன். இப்போதைக்கு உங்கள் உறவை விட்டுவிடுங்கள். உங்கள் கடுமையான வார்த்தைகளை நிறுத்துங்கள். அந்த உறவு உங்களால் முறிந்தால் நீங்கள் வலியை தாங்க முடியாது. இதுவரை நீங்கள் நிறைய துன்பங்கள் அரு அனுபவித்திருக்கிறீர்கள். அது எனக்கு தெரியும். வலி ரொம்பவே நல்லது. நான் முன்கூட்டியே உன்னை எச்சரிக்கையாக இருக்கச் சொல்கிறேன். நீ வாழ்க்கையை வாழ விரும்பினால் பொறுமை மிகவும் அவசியம். நீ சில உறவுகளை மதிக்கிறாய் என்றால் பொறுமையாக அவற்றை பின்பற்று. தந்திரமாக தேன் கலந்த வாள் போல அவை உன்னிடம் பேசுகின்றன. அவர்களுடைய வாக்குகள் அப்படித்தான் இருக்கும். தேவையற்ற மனிதர்களுக்காக நீ தேவையற்ற பிரச்சனைகளில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே. உங்களிடையான தூரத்தை அதிகரிக்க விரும்புவோரின் வார்த்தைகளை நீ கேட்காதே. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்கெல்லாம் தவறு செய்தீர்களோ அந்த தவறுகளை திருத்துங்கள். அப்போதுதான் உங்கள் உறவு மாறி வலுவாக மாறும். ஓம்.